எதுக்குமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இருங்க, நான் இந்த தொகுதி எம்எல்ஏ தானே, எனக்கு தகவல் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஹலோ ஸ்போர்ட்ஸ் ஆபீசர், எந்த தகவலும் எனக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீ எந்த தகவலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன காரணம்? என்ன நீ அவமரியாதை பண்ணது என்ன காரணம்? என்ன அவமரியாதை பண்ணது என்ன காரணம்? நீ எதுக்குமே அவமரியாதை பண்றீங்க, வேற என்ன அசிங்கப்படுத்துறீங்க சார்? எதுக்கு? இல்ல இல்ல நீ சார், நீ வேணும் மாமச்சாளர் வந்து பார்க்க வேண்டாம். எனக்கு ஒரு அழைப்பு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? மாவட்டத்தில் எந்த விளையாட்டு நிகழ்ச்சியும் கூட மாட்டேங்கிறீங்க நீங்க. இல்ல எந்த விளையாட்டு நிகழ்ச்சியும் கூட மாட்டேங்க, என்ன காரணம் சார்? என்ன காரணம் கூட மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க, என்ன நீங்க ஏன் கூட்ட மாட்டேங்கிறீங்க? என்ன இதுக்கு முன்னாடி இந்த ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க. நான் நான் எப்படி பாருங்க போறாரு பாருங்க. இதுவரையில salem மாவட்டத்துல நடக்கிற விளையாட்டு நிகழ்ச்சிக்கு எந்த நிகழ்ச்சியும் என்ன கூப்பிடுறதில்ல. இந்த ஸ்போர்ட்ஸ் ஆபீசரை அமைச்சர் சிஎம் டெப்டி சிஎம் வந்தா கூப்பிடுறாரு, இவர் கூப்பிடுறது
ஒரு நிகழ்ச்சியும் எனக்கு கூப்பிட்டது. அதனால நான் உள்ள போல இங்க வெளியே நின்னு ஒரு நிகழ்ச்சிக்கும் salem மாவட்டம் நடக்கிற விளையாட்டு நிகழ்ச்சிகள் காந்தி ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சி எதுக்கு எனக்கு கூப்பிடல? இந்த விளையாட்டு அதிகாரி வேற.
நான் கேட்க கேட்க ஓடுறாரு. என்ன நியாயம் இது? ஜனநாயக நாடு இல்லது. அதனால நான் மேடை ஏறவே கீழே நின்றுட்டு என்னோட உரிமை கேட்கறதுக்காக வந்தேன். என் உரிமை கேட்க தான் இன்னைக்கு வந்தேன். பாருங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்தாரா அவங்க உதவியாளர் என்னை கூப்பிடுறாங்க. ஆனா இங்க இருக்கிற ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் ஒரு நிகழ்ச்சி கூட என்னை கூப்பிட்டதில்லை. ஒரே ஒரு நிகழ்ச்சி கூட இது வரைக்கும் இவர் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் என்னை கூப்பிட்டாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் என்ன காரணம்னு தெரியல, என்னை வேணும்னே அவமானப்படுத்துறாங்க, என்னை வேணும்னே புறக்கணிக்கிறாங்க. அதை நியாயம் கேட்க தான் நீங்க வந்தேன்.